வணக்கம் வியூவர்ஸ், நான் Healer Sasikala. இன்றைக்கி நம்ம இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். உடல் அளவில், மனசளவில் நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். நோய்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக பெருகிட்டுருக்கு. அதனால் இன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலில் மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரைகள் அதெல்லாம் கொடுக்குறாங்க. அது கூட உறுப்புகளை ஆப்ரேஷன் அப்படின்ற பேரில் வெட்டி எடுக்கிறாங்க. இதனால் நமக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுது, பக்க விளைவுகள் ஏற்படுது. ஆனாலும் நம்ம இன்றைக்கி இதை தான் நம்பிகிட்டு இருக்கோம். யாருமே யோசிக்கிறது இல்லை. இவ்வளோ தூரம் மருத்துவம் வளர்ந்துருக்கு, ஆனால் நோய்கள் ஏன் குறையவே இல்லை? மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டா நோய் குறையணும் இல்லையா? அப்போ அது ஏன் குறையவே மாட்டேங்குது? ஏன் அதிகமாகவே ஆயிட்டுருக்கு? ஏன் வந்து நமக்கு பக்க விளைவுகள் வந்துகிட்டே இருக்குது? உடல் உறுப்புகளை எடுத்துட்டு நம்ம எப்படி இயங்க முடியும் அப்படின்ற விஷயத்த நம்ம ஆழமாக யோசிக்கிறதே இல்லை. யார் எது சொன்னாலும் நம்ம கண்மூடித்தனமாக நம்பிடுறோம். இங்கே அதுதான் நமக்கான பிரச்சனையே. அப்போ உடல் உறுப்புகள் இல்லாமல் நம்ம செயல்பாடுகள் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. கம்மியாக இருக்குது அப்படின்றத தாண்டி நம்மளால் செயல்படவே முடியாது. வாழ்நாள் முழுக்க உறுப்புகள் இல்லாமல் நம்ம இயங்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அது எவ்வளோ கஷ்டம். அது அவங்களெல்லாம் கேட்டால் தான் நமக்கு தெரியும். அப்போ இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்றத நம்ம முதல்ல கவனித்து பார்க்கணும். ஆரம்ப புள்ளி இப்போ உடல் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, நோய்வாய்ப்படுறது, இதனால் வந்து நம்மளோட கை கால் இல்லை உடல் உறுப்புகள் அதை வந்து ஆப்ரேஷன் அப்படின்ற பேரில் எடுக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு மருத்துவத்துறையில் ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி வந்து நடந்துகிட்ருக்க ஒரு விஷயம். இதெல்லாம் ஏன், இது எப்போ இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம்னா, இதுக்கு முதல் காரணம் நம்மளோட மனநிலை தான். நம்மளோட மனசில் ஏற்படுற பிரச்சனை தான் ரொம்ப காலம் தாழ்த்தி நம்ம உடல் உறுப்புகளை எடுக்கிற அளவு கொண்டு போய் விடுது அப்படின்னா இது உங்களால் நம்ப முடியுமா? யோசிச்சு பாருங்கள். இதை நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்றது முதல்ல எனக்கு சந்தேகம்தான். ஆனால் இதுதான் ஆழமான விஷயம். அப்போ நம்ம மனசை வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம உடம்பை வந்து சரி பண்ண முடியும். மனசை சரி பண்ணுறது, மனசுக்கும் முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் நம்ம உடம்புல ஆறா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் நான் போக போக உங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்குறேன். ஆனால் இப்போ ஆரம்பத்தில் நம்ம மனசை சரி பண்ணணும் அப்படின்னும் போது மனசை சரி பண்ணிட்டாலே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக மாறும். இதுதான் நிதர்சனமான உண்மை. மனம் அதை சரி பண்ணும் அப்படின்னு சொன்னா இல்லையா, மனசை சரி பண்ணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல என்ன பண்ணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். அதுக்கு முதல்ல நம்ம உடம்பை சுற்றி ஆறான்னு ஒன்று இருக்குன்னு சொன்னேன். ஆறா அப்படின்னா ஒன்றுமே இல்லை, அது நம்ம உடம்புல இருக்க ஒளிவட்டம். இப்போ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், கடவுள் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? அதுக்கு பின்னாடி எல்லா இறைவனுக்கு பின்னாடியும் வெள்ளை கலரில் ஒரு ஒளி மாதிரி இருக்கும். அது நம்ம உடம்பை சுற்றி இருக்குது. அந்த ஆறாவுக்கு ஒவ்வொரு நிறங்களும் இருக்குது. அப்போ அந்த ஆறாவை தான் முதல்ல நமக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுது, உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அது முதல்ல ஆறாவை தான் வந்து அஃபெக்ட் பண்ணும். அப்போ அந்த ஆறாவை நம்ம சீராக வச்சுட்டோம், ஆறாவை நம்ம வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். இப்போ அந்த ஆறாவை எப்படி நம்ம வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக நம்ம பேச வேண்டியது இருக்கும். இதில் வந்து ஆரோக்கியம் அப்படின்றது மனம் சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டேன். மனநிலை நல்லா இருந்தால் உடல்நிலை நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் இதோட ஆழமான அர்த்தம். அப்போ மனநிலையை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா முதல்ல ஆறாவை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த ஆறாவை பாதுகாக்கணும் அப்படின்னா முதல்ல இதில் நம்ம நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம யார் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாதான் இதுக்கு அடுத்த விஷயத்துக்கே நம்ம போக முடியும். சரியா? ஸோ நான் முதல்ல ஆழமாக போக இப்போ வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆறாவை சரி பண்ணோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக போகணும். ஸ்பிரிச்சுவலாக போகணும் அப்படின்னா நம்ம மெடிடேஷன் முதல்ல பண்ணணும். தவம், தியானம், மெடிடேஷன் இதை எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த மெடிடேஷன் பண்ணுறது மூலயமா நம்மளோட எனர்ஜி, இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம், இவங்களுக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜியை நம்மளால் ரிசீவ் பண்ண முடியும். அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறதுனால நம்ம ஆறாவை நம்ம ஸ்ட்ராங்காக்க முடியும். நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆக ஆக நம்ம மனசு ஸ்ட்ராங் ஆகும். நம்ம மனசு ஸ்ட்ராங் ஆக நம்ம உடம்பு ஸ்ட்ராங் ஆகும். இது உடல் மனம் சம்மந்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நம்ம இந்த பிறப்பு தான் பிறந்து வந்திருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. பல பிறப்புகள் நம்ம கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் இந்த பூமிக்கு வந்திருக்கோம். அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பண்ண கர்மாக்கள், நம்ம மட்டும்னா நம்ம கிடையாது, நம்மளோட அம்மா அப்பா, நம்மளோட முன்னோர்கள், அந்த மாதிரி அவங்களோட கர்மாக்களையும் நம்ம எடுத்துகிட்டு தான் வந்திருக்கோம். அதையும் சரி பண்ண பொறுப்பு நமக்கு இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இதில் தியானம், தவம் இல்லை மெடிடேஷன் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இதை பண்ணும்போது நமக்கு இதுலேருந்து முழு விடுதலை கிடைக்கும். இப்போ பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னு சொன்னேன். பிரபஞ்ச ஆற்றலை மெடிடேஷன் மூலயமா ரிசீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். இதில் வந்து நமக்கு வந்து மதங்களோ இல்லை எதுவுமே தேவையில்ல. விருப்பங்கள் இருந்தால் போதும். இந்த மேலே நம்பிக்கை இருந்தால் போதும். இந்த நம்பிக்கை நம்மளை வந்து உண்மையாகவே நம்ம யார் அப்படின்ற விஷயத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இதில் வெறும் உடல் சம்மந்தப்பட்டது, மனம் சம்மந்தப்பட்ட விஷயந்தான் சரியாகுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. நம்ம குடும்ப சூழ்நிலை மாறும், நம்மளை சுற்றி இருக்க சூழல்கள் மாறும். நிறைய விஷயங்கள் இது மூலயமா நம்ம வந்து கற்றுக்கவும் முடியும், புரிஞ்சிக்கவும் முடியும், உணரவும் முடியும்.
இதை பற்றி இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடல்னு வச்சுங்களேன். அதில் எல்லாருமே வந்து எல்லாத்தையுமே நம்மளால் தெரிஞ்சுக்கவும் முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. ஸோ இதுக்கு யாருக்கு என்ன தேவையோ அதை இந்த பிரபஞ்சம் நம்ம கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இதில் நீங்கள் வந்து நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து இறைவன் சொல்லலாம், அல்லான்னு சொல்லலாம், கிறிஸ்டின்னு சொல்லலாம். அது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்த விஷயம், அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்த விஷயம். ஆனால் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நம்பணும். இதனால் கண்டிப்பாக நம்ம ஆரோக்கியமாக தான் மாறுவோம் அப்படின்றத நம்ம நம்பணும்.